இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். மரியா வால்டோட்டாவிற்கு வெளிப்படுத்தின கடவுள் மனிதன் என்ற காவியத்திலிருந்து அத்தியாயம் ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு. பாஸ்காவிற்கு முந்தின வியாழக்கிழமை மாலை சேசு ராபோஜன சாலைக்கு வருதலும் தம் தாயிடம் விடை பெறுதலும். நாள் பிப்ரவரி பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு. பாஸ்கா உணவு உட்கொள்ளப்பட வேண்டிய ராப்போஜன அறையை நான் காண்கிறேன். அதை தெளிவாக என்னால் காண முடிகிறது. சுவர்களில் காணப்படும் கரடு முரடான இடங்களையும் தரையின் கீறல்களையும் எண்ணிச் சொல்ல என்னால் கூடும். அது சமசதுரமல்லாத ஒரு பெரிய அறை, சற்று நீண்ட சதுரமானது. அதன் நீண்ட பக்கத்திற்கும் குறுகிய பக்கத்திற்கும் உள்ள வித்தியாசம் அதிகபட்சம் ஒரு மீட்டர் அல்லது சற்று கூடுதலாக இருக்கும். தாழ்ந்த மேற்கூரை. ஒருவேளை அது அப்படி தோன்றுவதா இருக்கலாம், ஏனென்றால் அவ்வறையின் உயரம் அதன் அளவோடு பொருந்தவில்லை. கூரை சற்று வளைவாக உள்ளது. அதாவது அறையின் இரு குட்டை சுவர்களும் கூரை வந்து பொருந்தும் இடத்தில் செங்கோணமாய் இல்லை, வட்டமாக உள்ளது. இக்குட்டை சுவர்களில் இரண்டு தாழ்வான பெரிய ஜன்னல்கள் எதிரெதிராயிருக்கின்றன. ஜன்னல்களின் அடைப்புகள் மூடி இருப்பதால் ஜன்னல்களுக்கு வெளியே முற்றம் உள்ளதா வீதி உள்ளதா என்று என்னால் காணக்கூடவில்லை. ஜன்னல் அடைப்புகள் என்றேன். அது சரியான வார்த்தைதானா என்று எனக்கு தெரியவில்லை. அவை பலகை அட்டைகளால் செய்யப்பட்ட ஜன்னல் மூடிகள். அவற்றின் குறுக்காக இரும்பு அடித்தண்டாக்களால் அவை உறுதியாக்கப்பட்டுள்ளன. தரையில் சுட்ட மண்ணால் செய்யப்பட்ட சதுர கற்கள் பாவப்பட்டிருக்கின்றன. பழமையான நிறம் விட்டு போயிருக்கின்றன. பல கிளைகள் உள்ள ஒரு எண்ணெய் விளக்கு கூரையின் மத்தியிலிருந்து தொங்குகிறது. ஒரு புற நீலச்சுவரில் எந்த திறப்பும் இல்லை. மற்ற நீலச்சுவரில் ஒரு ஓரத்தில் ஒரு சிறு கதவு உள்ளது. அதற்கு ஆறு படிகள் உள்ள படிக்கட்டு, கைப்பிடி கம்பி எதுவும் இல்லாமல் உள்ளது. அதன் மேல் படி ஒரு சதுர மீட்டர் அளவான தளத்தில் முடிகிறது. அந்த தளத்தில் சுவரை ஒட்டி இன்னொரு படி உள்ளது. அதன் மேல் கதவு உள்ளது. தெளிவாக சொல்கிறேனோ என்னவோ. சுவர்கள் அலங்காரம் எதுவும் இல்லாமல் வெள்ளை அடிக்கப்பட்டிருக்கின்றன. வரம்பு கோடுகள் தீட்டப்படவில்லை. அவ்வறையின் மத்தியில் ஒரு நீண்ட சதுர மேசை கிடக்கிறது. அதன் அகலத்துடன் ஒப்பிடும்போது அது மிக நீளமானது. நீண்ட சுவர்களுக்கு இணை கோடாக அது போடப்பட்டுள்ளது. அது சாதாரண மரத்தால் செய்யப்பட்டிருக்கிறது. நீளமான சுவர்களின் ஓரங்களில் சில இருக்கைகள் உள்ளன. குட்டையான சுவர் ஒன்றின் ஜன்னலுக்கு அடியில் ஒரு அலமாரியும் சில பெரிய அகன்ற வட்ட பாத்திரங்களும் ஒரு ஜாடியும் வைக்கப்பட்டுள்ளன. மற்ற ஜன்னலின் கீழ் ஒரு நீண்ட பலகை காணப்படுகிறது. தற்போது அதில் எதுவும் இல்லை. பாஸ்கா விருந்து உட்கொள்ளப்படவிருக்கும் அறையை பற்றிய விவரிப்பு இதுதான். நாள் முழுவதும் அதை நான் பார்த்தேன். படிகளை எண்ணவும் எல்லா விவரங்களையும் என்னால் கவனிக்கவும் முடிந்தது. இப்பொழுது மாலை இருள் பரவுவதால் என் சேசு என்னை மீதமுள்ள தியான காட்சிகளுக்கு கொண்டு செல்கிறார். ஆறு படிகள் உள்ள படிக்கட்டு ஒரு இருட்டான முன்கூடத்திற்கு செல்கிறது. நான் இருப்பதை வைத்து பார்த்தால் இடது பக்கமாக அது உள்ளது. அங்கே தெருவை பார்க்க திறக்கும் ஒரு கதவு காணப்படுகிறது. அந்த கதவு அகலமாயும் தாழ்ந்தும் உலோகப்பட்டைகளாலும் ஒட்டு ஆணிகளாலும் மிக உறுதியாக உறுதியாக்கப்பட்டிருக்கிறது. இந்த முன்கூடத்துக்கு வருகிற கதவுக்கு நேர் எதிராக இன்னொரு சிறு கதவு அடுத்த ஒரு அறைக்கு வழி திறக்கிறது. அது ஒரு சிறிய அறை. அவ்வீட்டின் மற்ற அறைகளுக்கும் தெருவின் நிலமட்டத்திற்கும் உள்ள உயர வித்தியாசத்தினால் ராப்போஜன சாலையின் அமைப்பு இப்படி உள்ளது என்று எனக்கு தோன்றுகிறது. அசன சாலை ஒரு அடித்தளம் போலும் ஒரு நிலவறையை சுத்தம் செய்து திருத்தி அமைக்கப்பட்டது போலும் இருக்கிறது. அது நிலத்துக்கடியில் தாராளமாக ஒரு மீட்டர் புதைந்து காணப்படுகிறது. அதன் விஸ்தரணத்திற்கு ஏற்ப அதை உயர்த்தி அமைப்பதற்காக அப்படி செய்திருக்கக்கூடும். நான் இப்பொழுது காண்கிற அறையில் மாதா மற்ற ஸ்திரீகளுடன் இருக்கிறார்கள். மரிய மதலேனையும் யாகப்பர், யூதா, சீமோன் ஆகியோரின் தாயையும் அடையாளம் காண்கிறேன். அவர்களை அருளப்பர் இப்பொழுதுதான் கூட்டி வந்திருப்பதாக தெரிகிறது. காரணம், அவர்கள் தங்கள் மேல் வஸ்திரங்களை கழற்றி மடித்து அங்கும் இங்கும் கிடக்கிற இருக்கைகள் மேல் வைக்கிறார்கள். அவர்கள் வெளியே புறப்பட்டு செல்கிற அருளப்பருக்கு விடை கொடுக்கிறார்கள். அவர்கள் வந்து சேர்ந்ததும் அங்கே ஒரு மனிதனும் ஸ்திரீயும் வேகமாக வந்து மாதாவுக்கு மரியாதையுடனும் நட்புறவுடனும் நடந்து கொள்கிறார்கள். இதிலிருந்து நான் அவர்கள்தான் இவ்வீட்டின் சொந்தக்காரர்கள் என்றும் நசரேன் மேல் அனுதாபம் உள்ளவர்கள் என்றும் யூகிக்கிறேன். மாதா ஒரு ஆழ்ந்த நீல நிற உடை அணிந்திருக்கிறார்கள். ஊதா கலந்த நீலம். தரையில் ஓர் வெண் முக்காடு உள்ளது. அது அவர்களின் தலையையும் சேர்த்து மூடியிருந்த மேல் வஸ்திரத்தை அகற்றிய போது காணப்படுகிறது. வயதானவர்களைப் போலும் களைப்புற்றவர்களைப் போலும் மாதா தோற்றமளிக்கிறார்கள். அவர்கள் மிக துயரமாயிருக்கிறார்கள். ஆயினும் அன்போடு புன்னகை செய்கிறார்கள். மிக வெளிரி போயிருக்கிறார்கள். சிந்தனை வசப்பட்டவர்களிடமிருந்து சிந்தனை வசப்பட்டவர்களிடம் உள்ளது போல் அவர்களின் அசைவுகள் தயக்கத்துடனும் களைத்தும் காணப்படுகின்றன. திறந்து வைக்கப்பட்ட கதவின் வழியாக வீட்டெஜமான் வருவதை காண்கிறேன். அவர் முன்கூடத்தின் அறைக்கும் ராபோஜன சாலைக்கும் போகிறார். ஒரு பெரிய எண்ணெய் விளக்கில் ஏற்றப்படாமல் இருந்த திரிகளையெல்லாம் ஏற்றி வைக்கிறார். பின் அவர் தலைவாசலுக்கு போய் அதை திறக்கவும் சேசு அப்போஸ்தலர்களுடன் உள்ளே வருகிறார். இருள் பரவுவதை நான் காண்கிறேன். உயர்ந்த வீடுகளுக்கு இடையில் தெருவில் இரவின் நிழல்கள் இறங்குகின்றன. சேசுவுடன் அனைத்து அப்போஸ்தலர்களும் வருகிறார்கள். இவ்வீட்டிற்கு சமாதானம் என்று தம் வழக்கமான வந்தனத்தை கூறி சேசு வீட்டு எஜமானுக்கு முகமன் சொல்கிறார். அப்போஸ்தலர்கள் ராபோஜன சாலைக்கு செல்கிறார்கள். சேசு மாதா இருக்கிற அறைக்குள் போகிறார். பக்தியுள்ள ஸ்திரீகள் ஆழ்ந்த மரியாதையுடன் சேசுவுக்கு உபச்சாரம் சொல்லி பின் தாயையும் குமாரனையும் சுயாதீனமாய் இருக்க விட்டு வெளியே வருகிறார்கள். கதவை சாத்திய பின் போய்விடுகிறார்கள். சேசு தம் தாயை அரவணைத்து நெற்றியில் முத்தமிட மாதா முதலில் தன் குமாரனின் கரத்திலும் பின் வலது கன்னத்திலும் முத்தம் செய்கிறார்கள். சேசு மாதாவை அமர வைத்து தாமும் அருகில் அமர்கிறார். இரண்டு இருக்கைகளை பக்கத்தில் போட்டு அமர்ந்திருக்கிறார்கள். சேசு மாதாவின் கரத்தை பிடித்தபடியே இருக்கைக்கு கூட்டிச் சென்று அமரச் செய்து தாமும் அமர்ந்துள்ளார். சேசுவும் சிந்தனையில் ஆழ்ந்தவராய் புன்முறுவல் செய்ய முயன்றாலும் அவர் துயரமாகவே இருக்கிறார். அவருடைய முகபாவங்களை மாதா கவலையுடன் கணக்கிடுகிறார்கள். இந்நேரம் எப்படிப்பட்டதென்று வரப்பிரசாதத்தாலும் அன்பாலும் புரிந்து கொள்ளும் தாய் பாவம் வேதனையான துடிப்புகள் அவர்களின் முகத்தில் காணப்படுகின்றன.
ஆழ்ந்த துயரத்தில் உள்ளரங்க காட்சியால் கண்கள் அகலமடைகின்றன. ஆனால் அவர்கள் அதை காட்டிக்கொள்ளாமல் தன் குமாரனைப் போன்றே பெருந்தன்மையுடன் இருக்கிறார்கள். சேசு மாதாவிடம் பேசி உபச்சாரம் கூறி தமக்காக அவர்கள் வேண்டிக் கொள்ளும்படி கேட்கிறார். அம்மா, உங்களிடமிருந்து திடத்தையும் ஆறுதலையும் பெற்றுக்கொள்ள வந்திருக்கிறேன். தன் துயரத்திற்கு தன் தாயின் இருதயமும் தன் திடத்திற்கு தாயின் அமுதும் தேவைப்படுகிற சிறு குழந்தை போல் நான் இருக்கிறேன். இந்நேரத்தில் நெடுநாளைக்கு முன்னால் இருந்த உங்கள் சின்ன சேசுவாக நான் ஆகிவிட்டேன். அம்மா, நான் போதகர் அல்ல, உங்கள் மகன்தான். நாசரேத்தில் சிறுவனாய் இருந்தது போலவும் என் மறைந்த வாழ்விலிருந்து நாசரத் நாசரேத்தை விட்டு பிரிந்து செல்லும் முன் இருந்தது போலவும் இருக்கிறேன். உங்களை தவிர எனக்கு வேறு யாரும் இல்லை. இப்பொழுது மனிதர்கள் உங்கள் சேசுவுக்கு நட்பாகவும் பிரமாணிக்கமாகவும் இல்லை. அவர்கள் நன்மை செய்வதில் தீவிரமாகவும் இல்லை. தீயவர்கள்தான் தீமை செய்வதில் திடமாகவும் நிலையாகவும் இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் எனக்கு பிரமாணிக்கமானவர்கள். இந்நேரத்தில் நீங்களே என் பலமாயிருக்கிறீர்கள். உங்கள் அன்பினாலும் ஜபத்தினாலும் என்னை தாங்கிக் கொள்ளுங்கள் அம்மா. என்னை கூடுதலாகவும் குறைவாகவும் நேசிக்கிறவர்களுள் இந்நேரத்தில் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று அறிந்தவர்கள் நீங்கள் மட்டும்தான். ஜெபிப்பதற்கும் கண்டுபிடிப்பதற்கும் அறிந்தவர்கள் நீங்கள். மற்றவர்கள் திருவிழா சிறப்புகளில் ஈடுபாடு கொண்டும் மகிழ்ச்சியான நினைவுகளில் ஈடுபட்டும் அல்லது குற்றமுள்ள சிந்தனைகளை நினைத்து கொண்டும் இருக்கிறார்கள். நானோ எத்தனையோ காரியங்களில் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறேன். இந்நேரத்திற்கு பிறகு அநேக காரியங்கள் மடியும். அவற்றுடன் அவர்களுடைய மனித தன்மையும் இறக்கும். அவர்கள் எனக்கு தகுதி பெற்றவர்களாயிருக்க அவர்கள் அனைவருக்கும் கூடுமாயிருக்கும். இழக்கப்பட்டவனை தவிர எந்த சக்தியும் அவனை மனஸ்தாபத்துக்கும் கூட கொண்டு வர இயலாது. ஆனால் தற்போது அவர்கள் உணர்வில்லாத மனிதர்களாய் இருக்கிறார்கள். நான் சாகிறேன் என்பதை கண்டுபிடியாமல் இருக்கிறார்கள். என் வெற்றி முன்னையெல்லாம் விட சமீபத்தில் இருப்பதாக எண்ணி சந்தோஷப்படுகிறார்கள். சில நாட்களுக்கு முன் ஒலித்த ஓசன்னாக்கள் அவர்களை போதையடைய செய்துள்ளன. அம்மா, இந்நேரத்திற்காகவே நான் வந்துள்ளேன். சுபாவத்திற்கு மேலான முறையில் பார்த்தால் இந்நேரம் வருவது ஒரு மகிழ்ச்சியே ஆகும். ஆனால் என்னுடைய சுயமானது இதை கண்டு பயப்படவும் செய்கிறது. ஏனென்றால் இந்த பாத்திரத்தின் பெயர் துரோகம், ஆணையிட்டு மறுதளித்தல், கொடூரம், தேவதூஷணம், கைவிடப்படல் ஆகியவை. அம்மா, என்னை தாங்கிக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஜெபங்களால் உங்கள் மீது தேவனுடைய ஆவியானவரை நீங்கள் இறங்கச் செய்தபோது அதன் வழியாக மக்களால் எதிர்பார்க்கப்பட்டவரை உலகிற்கு நீங்கள் கொடுத்தது போல இப்பொழுது நான் செய்ய வந்த கைங்காரியத்தை செய்து முடிப்பதற்கு உதவக்கூடிய திடத்தை உங்கள் குமாரன் மேல் இறங்கச் செய்யுங்கள். அம்மா, போய் வருகிறேன். என்னை ஆசீர்வதிங்கள். பிதாவின் பெயராலும் என்னை ஆசீர்வதிங்கள். எல்லோரையும் மன்னியுங்கள். நாம் சேர்ந்து மன்னிப்பளிப்போம். இந்நேரம் முதல் நம்மை வாதைப்படுத்துகிறவர்களையும் மன்னிப்போம். இப்படி சேசு கூறுகையில் தம் தம் தாயின் பாதங்களுக்கு அடியில் முழங்காலிட்டு அவர்களை இடுப்பில் கட்டிப்பிடித்து அவர்களை ஏறிட்டு பார்க்கிறார்.
மாதா மௌனமாய் அழுது கடவுளை நோக்கி உள்ளரங்கு ஜபத்தில் தலையை சற்று உயர்த்தி இருக்கிறார்கள். கண்ணீர் வழிந்து அவர்களின் வெளிறிய கன்னங்களில் பாய்ந்து மடியிலும் அவர்கள் நெஞ்சில் தலை சாய்த்திருக்கும் சேசுவின் தலையிலும் விழுகின்றன. பின்பு மாதா சேசுவின் தலைமேல் ஆசிர்வதிக்கிறது போல் கை வைத்து குனிந்து அவருடைய தலைமுடி மேல் முத்தமிட்டு அவருடைய தோள்பட்டையிலும் கரங்களிலும் தொட்டு அவர் முகத்தை கரங்களில் எடுத்து நெஞ்சில் சார்த்தி கண்ணீர் வடிய வடிய அவர் நெற்றியில் முத்தம் செய்து களைத்து போன அவருடைய சிரசை சிசுவாயிருக்கையில் மலைக்குகையில் நான் கண்டது போல் சீராட்டுகிறார்கள். இப்பொழுது அவர்கள் பாடவில்லை. மகனே சேசு, என் சேசு என்று மட்டும்தான் சொல்கிறார்கள். எப்படிப்பட்ட குரலில் என்றால் அது என் இருதயத்தை பிளக்கச் செய்கிறது. இதன் பின் சேசு எழுந்து நிற்கிறார். தன் மேல் வஸ்திரத்தை சரி செய்து அழுகின்ற தன் மாதாவின் முன்பாக நின்று அவர்களை ஆசிர்வதிக்கிறார். பிறகு கதவை நோக்கி நடக்கிறார். வெளியே செல்லும் முன் எனக்காக காத்திருக்கும் வேளையில் ஜெபியுங்கள் அம்மா என்று கூறி வெளியேறுகிறார். காட்சி முடிகிறது. ஆமென்.